Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம பல வருடங்களாக வாடகை வீட்டில் வசிக்கின்றீர்களா? விரைவில் நீங்களும் புது வீடு கட்டி குடியேறுவதற்கு இதை செய்தால் போதும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். எல்லோருக்குமே நமக்குன்னு ஒரு எலிவலையானாலும் தனிவலை அப்படின்னு நமது முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். சின்னதாக ஒரு வீடு நமக்கென்று வேண்டும், சொந்த வீ வீடு கட்டி அதில் ஒரு நாள் வந்து படுத்தால்தான் நிம்மதியான தூக்கம் வரும் அப்படின்னு நிறைய பேர் வந்து கனவுல தான் இருப்போம். ஆனால் நம்மளுக்கு வந்து அந்த கனவு கைகூடி வருவதற்கு அந்த கால நேரம் வராது. வாடகை வீட்டில் இருந்து வாடகை வீட்டில் இருப்பது அப்படின்றது எவ்வளோ ஒரு பெரிய ஒரு கஷ்டம் அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். பல துன்பத்தையும் அவமானங்களையும் சந்திக்க நேரிடும். அப்படி கஷ்டப்படுபவர்கள் நீங்களும் புதிதாக ஒரு வீடு வாங்கியோ அல்லது வீடு கட்டியோ நீங்களும் குடியேற விரைவிலேயே சின்ன ஒரு பரிகாரம் கூட சொல்ல முடியாது. நீங்கள் வாடகை கொடுக்கும் பொழுது நாம் சொல்லக்கூடிய அந்த நாள் நேரத்தில் கொடுத்து பாருங்கள். விரைவிலேயே அந்த வாடகை கொடுப்பது நின்று நீங்கள் சொந்த வீட்டில் குடியேறும் நாள் வந்து வந்துவிடும். அதை பற்றி பார்ப்பதற்கு முன்பாக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய முக்காவாசி பேருக்கு சொந்த வீடு அப்படின்றது கிடையாது. எல்லோருமே கிட்டத்தட்ட வாடகை வீட்டில் இருக்க அந்த வசிக்கக்கூடிய அந்த அனுபவம் வந்து இருந்திருக்கும். கண்டிப்பாக வாடகை வீட்டில் இருந்து தான் பல பேர் வந்து சொந்த வீடு கட்டியோ வாங்கியோ குடி போவார்கள். அதனால் எல்லோருக்குமே அந்த வாடகை வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்ட நஷ்டங்கள் கண்டிப்பாக தெரிந்திருக்கும். அப்படி இருந்தாலும் அவர்கள் வந்து நாளைக்கு புதிதாக வீடு கட்டி வாடகைக்கு விடும் பொழுது அதே மாதிரி தான் நடந்து கொள்வார்கள். யாரும் வந்து அவர்களின் கஷ்டத்தை புரிந்து கொள்வதில்லை. வாடகைக்கு இருப்பவர்களும் அது வந்து ஒரு மனிதர்கள் தான் அப்படின்ற எண்ணம் வந்து யாருக்குமே கிடையாது. அந்த நம்ம வீட்டை வாடகைக்கு இருக்கிறாங்கன்னு சொல்லி அவர்களை அவமானப்படுத்துவது அல்லது பலவிதமான ரூல்ஸ் போடுவது, அதை பண்ணக்கூடாது இதை பண்ணக்கூடாது, அங்கு செல்லக்கூடாது இங்கு செல்லக்கூடாது, இந்த இடத்த வந்து நீங்கள் எப்படி வச்சுக்கிறணும் அப்படி வச்சுக்கிறணும்னு பலவிதமான அந்த ஒரு சட்டத்திட்டங்கள் போட்டு நம்மளுக்கு வந்து ஒரு வெறுப்பையே வர வைத்து விடுவார்கள். ஆனாலும் நம்ம வந்து அந்த வீடுக்காக எல்லாவற்றையும் சகித்து கொண்டு இருப்போம். அப்போது நம் மனதில் தோன்றும், கண்டிப்பாக நானும் விரைவிலேயே எனக்கென்று ஒரு சொந்த வீடு கட்டி நான் வந்து குடி போய் விடுவேன் அப்படின்னு இவங்க முன்னாடி நம்ம தலை நிமிர்ந்து இருக்கணும் அப்படின்ற எண்ணம் கண்டிப்பாக எல்லோருக்குமே தோன்றும். அந்த மாதிரி வாடகை வீட்டில் கஷ்ட நஷ்டத்தை அனுபவிப்பவர்கள் நீங்களாக இருந்தால் கண்டிப்பாக இந்த ஒரு எளிய ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யும் பொழுது நிச்சயமாக நீங்களும் சொந்தமாக ஒரு வீட்டில் வந்து குடியேற முடியும். அது வந்து ஒரு எளிமையான விஷயம்தான். மாதம் மாதம் எப்படியும் நீங்கள் வந்து வாடகை வந்து உங்கள் ஹவுஸ் ஓனர்கிட்ட கொடுப்பீங்க. அந்த கொடுக்கக்கூடிய நாள் நம்ம சொல்லக்கூடிய நாள் நேரத்தில் கொடுக்கும் பொழுது நீங்களும் விரைவிலேயே முருகரின் அருளால் நீங்கள் வந்து சொந்த வீடு கட்டி குடிபோக முடியும்.
முருகர் அப்படின்னாலே செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை கடன் தொகையிலிருந்து கொஞ்சம் கொடுத்தாலே சீக்கிரமே கடன் அடைந்துவிடும் அப்படின்றது நம்ம எல்லோருக்குமே தெரியும். அதே போல்தான் இந்த வாடகை கொடுக்கும் பொழுதும் நீங்கள் அந்த செவ்வாய்க்கிழமை நம்ம சொல்லக்கூடிய நேரத்தில் கொடுங்க. சீக்கிரமே அந்த வாடகை கொடுப்பதும் நின்றுவிடும். நீங்கள் சொந்த வீடு கட்டி நிச்சயமாக குடியேற முடியும். இப்போ எல்லோருமே வந்து அந்த மாத சம்பளம் வாங்குறவர்களாகத்தான் இருப்பார்கள், முக்கியமாக நிறைய பேர். அதை நீங்கள் சம்பளம் வாங்கின முதல் நாளே வாடகையை வந்து கொடுக்காதீங்க. வ ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி அந்த சம்பள பணத்தை எல்லா இடத்துலையும் பட்டுவாடை பண்ணிட்டு வந்துடுவாங்க. மளிகை கடைக்கு கொடுக்குறேன், பாலுக்கு கொடுக்குறேன் அப்படின்ட்டு வீட்டுக்கு வந்து கொஞ்சம் பணத்தை தான் கொண்டு வருவாங்க. தயவுசெய்து அந்த தவறை செய்யாதீர்கள். உங்களுக்கென்று வந்த அந்த சம்பள பணத்தை வீட்டுக்கு கொண்டு வந்து சுவாமி முன்னால் வைத்து அது வந்து ஒரு இரண்டு நாட்கள் ஒரு நாட்கள் உங்கள் வீட்டு பணப்பெட்டியில் பீரோவில் நீங்கள் பணம் வைக்கும் இடத்துல நீங்கள் கொண்டு போய் வச்சுருங்க. ஒரு நாள் அமைதியாக இருங்கள். ஏன்னா நம்மக்கிட்ட அவ்வளோ பணம் வந்து மறுபடியும் அந்த இடத்துல வந்து இருக்காது. இந்த மாதிரி கைகளில் பணம் கிடைக்கும் பொழுது அதை வந்து நீங்கள் பணம் வைக்கும் இடத்துல ஒரு நாள் வைத்து அதை வந்து நீங்கள் அதுக்கப்புறமா நீங்கள் அந்த ஒரு நாள் இரண்டு நாள் கழித்து நீங்கள் செய்யக்கூடிய செலவுகளை செய்து பாருங்கள். உங்கள் வீட்டில் எப்பொழுதும் பணம் வந்து கண்டிப்பாக தங்கும். பணம் இருக்கும் இடத்தில் பச்சை கற்பூரம், ஏலக்காய் இந்த மாதிரி வாசனை பொருட்களை போட்டு வையுங்கள். பணம் எப்போதுமே உங்களிடம் வந்து தங்கும். இப்போ இந்த வாடகை கொடுப்பது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமை அன்று வாடகை கொடுங்கள். செவ்வாய்க்கிழமை பொதுவாக யாரும் யாருக்கும் கடனோ வாடகையோ கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்வார்கள். ஆனால் நீங்கள் இந்த செவ்வாய்க்கிழமை அன்று வாடகை கொடுக்கும் பொழுது காலையில் ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள்ளே கொடுக்கணும், அல்லது மதியம் ஒரு மணியிலிருந்து இரண்டு மணிக்குள்ளே அந்த செவ்வாய் ஓரையில் நீங்கள் வந்து கொடுக்க வேண்டும். இந்த மாதிரி தொடர்ந்து ஒவ்வொரு மாதமும் செவ்வாய்க்கிழமை காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு இரண்டு அந்த நேரத்தில் கொடுத்து கொண்டே வரும் பொழுது விரைவிலேயே அந்த வாடகை கொடுப்பது வந்து நின்றுவிடும். நீங்கள் வந்து சொந்தமாக வீடு கட்டி குடியேற முடியும். எப்படி செவ்வாய்க்கிழமை அந்த செவ்வாய் ஹோரையில் கொடுக்கக்கூடிய கடன் வந்து விரைவில் அடைகின்றதோ அதே போல்தான் நீங்கள் கொடுக்கக்கூடிய இந்த வாடகையும் ஓய்ந்து உங்களுக்கு சொந்தமாக ஒரு வீடு அமைவதற்கும் இந்த ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இதை வந்து நீங்கள் இந்த ம மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதாக இருந்தாலும் சரி, இந்த பேங்க்கு வழியாக ஆன்லைன் வழியாக பேமெண்ட்டு வாடகை போடுவதாக இருந்தாலும் சரி, அந்த நேரத்தில் நீங்கள் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்கள். நிச்சயமாக சீக்கிரமே நீங்கள் வந்து வாடகை வீட்டை தவிர்த்து சொந்தமாக உங்களுக்கென்று ஒரு வீடு வந்து அமையும். முக்கியமாக வாடகை கொடுக்கும் பொழுது அதை சலித்து கொண்டு வாடகை இப்படி காசு ஆயிரம் ஆயிரமாக போகுதே அப்படின்ற அந்த ஒரு வேதனையில் கொடுக்காதீங்க. இவ்வளவு நல்ல வீடு இது வரைக்கும் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க, அது வந்து அந்த இறைவனுக்கும் நன்றி, அந்த வீட்டு உரிமையாளருக்கும் நன்றி அப்படின்னு சொல்லி தான் நீங்கள் வந்து கொடுக்கணும். ஒருபோதும் பணத்தை சலித்து கொண்டே சலிப்பாக யாருக்கும் கொடுக்காதீர்கள். இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து ஒவ்வொரு மாதமும் நீங்கள் வாடகையை செவ்வாய்க்கிழமை கொடுத்து கொண்டே வாங்க. விரைவிலேயே உங்களுக்கென்று ஒரு வீடு சொந்தமாக உங்களுக்கு வந்து அமைந்துவிடும். அந்த வீட்டில் நீங்கள் குடியேறி நிம்மதியாக இருக்கலாம். முயற்சி செய்து பாருங்கள் வீவர்ஸ். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.